கோவிந்தா, எல்லா பக்தர்களுக்கும் வணக்கம். திருமலைக்கு யாத்திரை போறதுங்கிறதே ஒரு தெய்வீகமான அனுபவம். அந்த அனுபவம் இன்னும் சிறப்பா அமையணும்னா நம்ம தங்குற இடத்த சரியா திட்டமிட்டு முன்பதிவு செய்யறது ரொம்பவே அவசியம். இந்த பதிவுல அது எப்படி சுலபமா பண்றதுன்னு படிப்படியா பார்க்க போறோம்.
திருமலைக்கு போற சந்தோஷத்துல ரூம் எப்படி புக் பண்றதுங்கிற கவலை உங்களுக்கு வேண்டாம். வாங்க, உங்க சந்தேகங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்னா சேர்ந்து தீர்த்து ஒரு தெளிவான வழியை கண்டுபிடிப்போம். அப்போதான் நீங்க முழுசா உங்க ஆன்மீக பயணத்துல கவனம் செலுத்த முடியும்.
சரி, இன்னைக்கு நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல தரிசன டிக்கெட்டோட முக்கியத்துவம், அப்புறம் யாருக்கெல்லாம் ரூம் புக் பண்ண தகுதி இருக்கு, ஆன்லைன்ல புக் பண்றது எப்படின்னு படிப்படியா பார்ப்போம். அது மட்டும் இல்லாம செக் இன் விதிகள், பணத்தை எப்படி திரும்ப வாங்குறது, கூடுதல் அறைகள் தேவைப்பட்டா என்ன பண்றதுன்னு எல்லாத்தையும் விளக்கமா தெரிஞ்சுக்கலாம்.
நாம தங்கறதுக்கு ரூம் பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யாத்திரையோட அஸ்திவாரத்திலிருந்தே ஆரம்பிக்கணும். அது என்ன தெரியுமா? நம்மளோட தரிசன டிக்கெட் தான். இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. தர்ஷன டிக்கெட் இல்லாம உங்களால ஒரு அடி கூட ஆன்லைன் ரூம் புக்கிங்ல முன்னாடி போக முடியாது. அதுதான் உங்களுக்கான முதல் நுழைவுச் சீட்டு. தர்ஷன டிக்கெட் இருந்தா மட்டும்தான் TTD website உங்களை ரூம் புக் பண்ணவே அனுமதிக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வரோம். நிறைய பக்தர்கள் இங்க தான் ஒரு சின்ன தவறு செய்றாங்க. நீங்க தனியா பயணம் செஞ்சாலோ இல்ல உங்க லாகின்ல ஒரே ஒரு டிக்கெட் மட்டும்தான் புக் பண்ணியிருந்தாலோ உங்களால ஆன்லைன்ல ரூம் புக் பண்ண முடியாது. ஆமாம், புக் அகாமடேஷன்ங்கிற அந்த லிங்க் உங்களுக்கு தெரியவே தெரியாது. குறைஞ்சது 2 தர்ஷன டிக்கெட்டாவது ஒரே லாகின்ல புக் பண்ணியிருக்கணும்.
சரி, இப்போ உங்ககிட்ட 2 இல்ல அதுக்கு மேல டிக்கெட் இருக்குன்னு வச்சுக்கலாம். அடுத்ததா எந்தெந்த டிக்கெட் வச்சிருந்தா ஆன்லைன்ல ரூம் புக் பண்ண முடியும்னு தகுதிகளை பத்தி பார்க்கலாம் வாங்க.
நீங்க 300 ரூபாய் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட், Arjitha seva டிக்கெட், இல்லனா இந்த ஸ்லைட்ல நீங்க பாக்குற மாதிரி அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன் தரிசனம், இது மாதிரி தகுதியான டிக்கெட்டுகளை வச்சிருந்து உங்க புக்கிங்ல குறைஞ்சது 2 பேர் இருந்தீங்கன்னா சூப்பர், நீங்க ஆன்லைன்ல ரூம் புக் பண்ண தகுதியானவர்.
ஒருவேளை உங்ககிட்ட இந்த ஸ்லைட்ல இருக்கிற டிக்கெட்டுகள் இருந்தாலோ இல்ல நீங்க ஒரே ஒருத்தரா புக் பண்ணியிருந்தாலோ ஆன்லைன்ல முன்பதிவு செய்ய முடியாது. அப்போ என்ன பண்றதுன்னு கவலைப்படாதீங்க. நீங்க திருமலைக்கு நேர்ல போனதும் அங்க இருக்கிற சிஆர்ஓ ஆபீஸ்ல ஆஃப்லைன் கவுண்டர்கள் மூலமா ரூம் எடுக்க முயற்சி பண்ணலாம். அங்க அறைகள் காலியா இருக்கிறத பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நாம இந்த வழிகாட்டியோட மையப்பகுதிக்கு வந்திருக்கோம். ஆன்லைன்ல எப்படி ரூம் புக் பண்றதுன்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
இந்த வழிமுறைகளை கொஞ்சம் கவனமா கேளுங்க. புக்கிங் ஆரம்பிக்கிற நேரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே TTD வெப்சைட்லயோ இல்ல ஆப்லயோ லாகின் பண்ணிடுங்க. அப்புறம் ஆப்பா வெப்சைட்டான்னு பார்த்து எதுல காத்திருப்பு நேரம் கம்மியா இருக்கோ அதை தேர்ந்தெடுங்க. Tirumala யா Tirupati யான்னு செலக்ட் பண்ணிட்டு உங்க தரிசன தேதி இல்ல அதுக்கு முந்தின தேதியை கிளிக் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா உங்களுக்கு வசதியான செக்இன் நேரத்தை தேர்ந்தெடுத்து UPI card மூலயமா வேகமா பணத்தை செலுத்திடுங்க. இந்த ஒவ்வொரு படியும் ரொம்ப முக்கியம்.
இந்த ஒரு வரிய நல்லா கவனிங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி. நீங்க புக் பண்ணின செக் இன் டைம் ஸ்லாட்டை ஒரு வினாடி தவற விட்டா கூட உங்க புக்கிங் தானாவே ரத்து செய்யப்பட்டுவிடும். அதுக்காக கூடுதல் நேரம்லாம் கிடையாது. அதனால நீங்க நிச்சயமா அந்த நேரத்துக்குள்ள போக முடியும்னு உறுதியா தெரிஞ்சா மட்டும் அந்த டைம் ஸ்லாட்டை புக் பண்ணுங்க. சூப்பர்! நீங்க வெற்றிகரமா ரூம் புக் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள். இப்போ திருமலைக்கும் Tirupati க்கும் போனதும் செக் இன் பண்றதுக்கு என்னென்ன நடைமுறைகள் இருக்கு, அதுல என்ன வித்தியாசம்னு தெளிவா பார்க்கலாம் வாங்க. இந்த வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது உங்க நேரத்தை மிச்சப்படுத்தும். நீங்க Tirumala யில புக் பண்ணியிருந்தா நேரா சிஆர்ஓ ஆபீஸ்க்கு போய் அங்க இருக்கிற கவுண்டர்ல உங்க ரசீதை ஸ்கேன் பண்ணணும். உங்களுக்கு எந்த கெஸ்ட் ஹவுஸ், என்ன ரூம் நம்பர்னு எஸ்எம்எஸ் வரும். ஆனா Tirupati யில புக் பண்ணியிருந்தா நீங்க நேரடியா அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கே போயிடலாம், அங்கேயே செக் இன் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நீங்க கவுண்டர் வாசல்ல நிக்கிறீங்க. செக் இன் சுலபமா நடக்கிறதுக்கும் நீங்க கட்டின டெபாசிட் பணம் உங்களுக்கு திரும்ப வர்றதுக்கும் சில முக்கியமான விதிகள் இருக்கு. அதையெல்லாம் இப்போ பார்க்கலாம்.
இதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்ல. புக்கிங்ல யாருடைய பெயர் இருக்கோ அந்த ரெண்டு பேர்ல குறைஞ்சது ஒருத்தர் அவங்களோட ஒரிஜினல் ஆதார் கார்டோட நேர்ல இருக்கணும். உங்க நண்பரையோ இல்ல உறவினரையோ உங்க ஐடி கார்டை கொடுத்து செக் இன் பண்ண அனுப்ப முடியாது.
உங்க காப்பு வைப்பு தொகை, அதாவது காஷன் டெபாசிட் எப்படி திரும்ப கிடைக்கும்? இது ஒரு முக்கியமான செயல்முறை. செக் இன் பண்ணும்போது உங்க முகத்தை போட்டோ எடுப்பாங்க. அதே மாதிரி நீங்க செக் அவுட் பண்ணி சாவியை கொடுக்கும் போதும் அதே நபர் தான் வந்து போட்டோ எடுக்கணும். இந்த ரெண்டு போட்டோவும் பொருந்தி போனா மட்டும்தான் உங்க டெபாசிட் பணம் 3ல இருந்து 7 நாள்ல உங்க அக்கௌண்ட்டுக்கு திரும்ப வரும்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறை 24 மணி நேரத்துக்கு மட்டும்தான். ஒருவேளை ரெண்டாவது நாள் தங்கணும்னா செக் இன் பண்ணும்போதே கேட்டு பார்க்கணும். அறைகள் காலியா இருந்தா கொடுப்பாங்க. ஆனா மூணாவது நாள் தங்குறதுக்கு கெஸ்ஸின்னிப்பா அனுமதி கிடையாது. இந்த விதிகள் எல்லா பக்தர்களுக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கறதுக்காக தான். அதனால ஒத்துழைப்பு கொடுங்க.
சில சமயம் நம்ம திட்டங்கள்ல மாற்றம் வரலாம். அந்த மாதிரி நேரத்துல புக்கிங்கை எப்படி ரத்து பண்றது? அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு பெரிய குழுவா வந்தா கூடுதல் அறைகளை எப்படி புக் பண்றது? இதுக்கான சில டிப்ஸையும் பார்க்கலாம் வாங்க.
ரத்து செய்யறதுக்கான கொள்கை ரொம்பவே தெளிவா இருக்கு. உங்க செக்இன் தேதிக்கு 2 நாளைக்கு முன்னாடியே கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கட்டின வாடகை, டெபாசிட்னு முழு பணமும் திரும்ப வந்துரும். ஆனா கடைசி 2 நாள்ல கேன்சல் பண்ணாலோ இல்ல செக்இன் நேரத்தை தவற விட்டாலோ வாடகை தொகை கிடைக்காது, டெபாசிட் பணம் மட்டும்தான் திரும்ப வரும்.
இது ஒரு சூப்பரான டிப். நீங்க பெரிய குடும்பமா இல்ல நண்பர்களோட வரீங்கன்னா தரிசன டிக்கெட் புக் பண்ணும் போதே உங்க குழுவை ரெண்டா பிரிச்சு ரெண்டு வேற வேற மொபைல் நம்பர்ல இருந்து ரெண்டு தனித்தனி TTD login உருவாக்கி ஒரே நேரத்துல தரிசன டிக்கெட்டுகளை புக் பண்ணுங்க. அப்படி பண்ணா ஒவ்வொரு லாகின்ல இருந்தும் ஒரு ரூம்னு உங்களால ரெண்டு ரூம் புக் பண்ணிக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மொபைல் லாகினுக்கு ஒரு ரூம் தான்.
இந்த விரிவான வழிகாட்டி உங்க திருமலை பயணத்துக்கான அறை முன்பதிவு நம்பிக்கையோட செய்ய உங்களுக்கு உதவி இருக்கும்னு நம்புறோம். உங்க பயணம் வெற்றிகரமா அமையவும் ஏழுமலையானன் பரிபூர்ண ஆசிகளை பெறவும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கோவிந்தா கோவிந்தா!